வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வர். நம்மக்கிட்ட பார்த்துக்கிட்டிங்கன்னா காங்கிரேஜ் மாடு, கொடியாடு இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் தான் நான் வளர்க்குறேன். இது போக வருமானத்துக்கு முக்கியமாக பட்டுப்பூச்சி வளர்ப்பு நம்ம செய்கிறோம். இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா August 17, 2024 சாயந்தரம் 6 மணி ஆகுது. மாடுகள்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு நம்ம மேய்ச்சி தண்ணி காமிச்சாச்சு. இந்த வீடியோவில் நம்மளுடைய காங்கிரேஜ் மாடு பற்றி ஒரு சின்ன அப்டேட் போடலான்னு இருக்கிறேன். ஆகஸ்ட் மாதம் ஆரம்பித்ததுலேருந்து இது வரைக்கும் 2 நல்ல மழை நமக்கு ஓரளவுக்கு பேஞ்சிருக்குது. அதனால் குளத்துல நல்லா தண்ணி பெருகி இருக்குது. இது பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் தாலுக்கா பனையங்குறிச்சி கிராமம். பனையங்குறிச்சி கிராமத்தில் இந்த இடத்த வந்து டிஎஸ் காடுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு முன்னால் முன்னோர்கள் மழை நீரை குளங்கள் மூலயமா சேமித்து பக்கத்திலேயே விவசாயம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த குளத்துக்கு மேற்க தான் நம்ம தோட்டம் இருக்குது. அங்கேருந்து மேய்ச்சலுக்கு இங்கே பக்கத்தில் பற்றிட்டு வந்திருந்தேன். மேய்ஞ்சி முடித்த உடனே எல்லாத்துக்கும் தண்ணி காமிச்சாச்சு. தண்ணி காமிச்சிட்டு இப்போ எல்லாம் வீடியோவுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. எல்லாம் வீடியோவுக்கு போஸ்ட் கொடுத்துட்ருக்குறாங்க. பாருங்கள், லைனாக நம்ம மாடுங்களை காட்டுறேன். ஓரளவுக்கு எல்லாம் சாப்பிட்டுட்டு அசை போட்டுட்ருக்குறாங்க. முக்கியமாக நான் கொஞ்சம் கவலையில் இருக்கிறதே இந்த மாடை பற்றி தான். இந்த மாடை நினச்சாதான் எனக்கு கொஞ்சம் கவலையாக இருக்குது. பார்த்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ அழகான மாடு, அவ்வளோ அழகான மாடு, ரொம்ப இள மாடு. இப்போ போட்டால் ரெண்டாவது கன்றுக்குட்டி சினையாக இருக்குது. இன்னும் ஒரு 20 நாளில் கன்று போட்டுரும். ஆனால் இந்த மாடு பக்கத்தில் போனாலே முட்டுது. நம்மகிட்ட கிட்டத்தட்ட 30 மாடு இருக்குது. அந்த 30 மாட்டில் இந்த ஒரு மாடு தான் ரொம்ப ஆக்ரோஷமான மாடு. பார்த்தீங்களா, ஒரு 10 அடி 12 அடி டிஸ்டன்ஸில் இருக்கும் போதே நம்மளை முட்டை வருது பாருங்கள். கன்று போட்டுச்சுன்னா எப்படி ஹேண்டில் பண்ண போகிறேன்னு எனக்கே பயமாக இருக்குது. நான் எவ்வளோ எவ்வளோ ஆக்ரோஷமான மாடுகள்லாம் ஹேண்டில் பண்ணியிருக்கிறேன். இந்த மாடு எனக்கே கொஞ்சம் டஃப் கொடுக்குற மாதிரி தெரியுது. பார்த்திங்கன்னா அந்த அறை அதெல்லாம் நல்லா டெவலப் ஆகிருக்கு. மடி லேசாக இறங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாடை நினச்சாதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது, பயமாக இருக்குது. கன்று போடும் போது ரொம்ப டென்ஷனாக இருக்கும். ஒரு வாரத்துக்கு கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்கும். கன்றுக்குட்டியை ரொம்ப பாதுகாக்கணும்னு நினைக்கும். ரொம்ப பழகுன ஏதாவது ஒரு ஆள் ரெண்டு ஆளை மட்டும்தான் அதோட கன்றுக்குட்டியை பக்கத்தில் அலோவ் பண்ணும். குஜராத்தில் நேரடியாக தேர்வு செய்யப்பட்ட மாடுகள், நம்மளுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட இனப்பெருக்க முறை, அதாவது செலக்டிவ் ப்ரீடிங்க்காக நம்ம குஜராத்தில் நேரடியாக செலக்ட் பண்ண மாடுகள்.
இது பார்த்திங்கன்னா 13 லிட்டர். இது வந்து ஒரு 10 லிட்டருக்கு மேலே கறக்க முடியல. 10 லிட்டர் தான் கறந்தது. அதிகமாக எதிர்பார்த்தேன். இப்போ அவங்க பார்த்துக்கிட்டிங்கன்னா 14 லிட்டர். இப்போ ஒரு 6 மாதம் சனையாக இருக்கிறாங்க. இவங்க 2 பேரும் ஒரு 8.5 மாதம் சனையாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப நிறைய டைம் இருக்குது. ஒரு 4 மாதம் 3 மாதம் டைம் இருக்குது. அதுக்குள்ளே குண்டாயிருவாங்க. இவங்கள தான் நான் கொஞ்சம் அடர் தீவனம் வச்சு தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா இவங்களுக்கெல்லாம் ஒரு 45 நாள் தான் டைம் இருக்குது. இல்லை ஒரு மாதம் தான் டைம் இருக்குது. அதுக்குள்ளே ஈனிடுவாங்க. அவங்களுக்கும் ஒரு மாதம் தான் டைம் இருக்குது. அங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா 3 பேர் சண்டை போட்டிருக்காங்க. என்ன விஷயம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அந்த சண்டை போடுற 2 மாடு நம்ம ஃப்ரெண்டோட மாடு. ஒரு மாடு வந்து நமக்கு இப்போ ஆட்களை லேசாக முட்டக்கூடிய மாடுங்கிறதுனால நமக்கு தந்துருக்கிறாங்க. அதுக்கு பதிலாக நம்ம இன்னொரு சென மாடு தரணும். அதே பண்ணையில் உள்ள மாடு தான் அந்த மாடு. கரெக்டாக 2 பேரும் சண்டை போட்டுருக்குறாங்க. இதுவே அந்த மாடு பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ ஒரு ஈத்து தான் போட்டிருக்குது. அடுத்த தடவை செனை பிடிக்கலன்னு இப்போ நம்மக்கிட்ட அமுச்சிருக்கிறாங்க. நம்ம என்ன சொல்லியிருக்கிறோன்னா, எப்படியாப்பட்ட மாடாக இருந்தாலும் செனை பிடிக்காத மாடு எப்படியாப்பட்ட மாடாக இருந்தாலும் நம்ம காட்டுக்கு வந்துச்சுன்னா செனை பிடிச்சிரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கான காரணம் என்னென்னா, நம்ம நல்லா மேய்ச்சலுக்கு எடுத்துகிட்டு போவோம். மாடு நல்லா நடக்கும்போது, மாடுகள் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா நடக்கும் போது அதோட பாடி வந்து நல்லா ஃபிட் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு காளை பக்கத்துலேயே இருக்காங்க பாருங்கள். நம்ம காளை பக்கத்திலே இருக்கிறதுனால, நம்ம காளை அவர்கள் பக்கத்திலே இருக்கிறதுனால பயோஸ்டிமுலேஷன் அப்படிங்கிற ஒரு செயல்பாடை செய்யும். அதாவது மாடை செனைக்கு தூண்டிக்கிட்டே இருக்கும். தூண்டி கடைசியாக கரெக்டான நேரத்தில் மேட் பண்ணிடும். நம்ம காளை இல்லாத காளை சப்போஸ் இல்லைன்னா நம்ம அது கரெக்டான பருவத்தை இவ்வளோ மாடு வச்சுருக்கிற பண்ணைகளில் காளை இல்லைன்னா பருவம் கண்டுபிடிக்கிறது கஷ்டம். சரியான நேரத்தில் ஊசி போடுறது அதெல்லாம் நிறையா சேலஞ்சு இருக்குது. காளை இருக்கும் பட்சத்தில் ரீப்ரொடக்டிவ் சைக்கிள், வருஷத்துக்கு ஒரு கன்றுக்குட்டி, ஒரு 11 மாதத்துக்கு ஒரு கன்றுக்குட்டிங்கிறது நமக்கு கேரண்டியாக கிடச்சிரும். இதுதான் நம்மளுடைய காளை. காளையை பற்றி சுருக்கமாக சொல்லணும்னா, இது வந்து ஒரு ஈத்துக்கு 3500 லிட்டர் பால் கறந்த மாட்டோடைய பையன். இதோடைய ஐயம்மாடி டக்குன்னு பயந்துட்டேன், டக்குன்னு பக்கத்தில் வந்தோடனே பயந்துட்டேன். காளையை பற்றி நிறைய விஷயம் சொல்ல வேண்டியது இருக்குது. இது அரசாங்க இனப்பெருக்க பண்ணையில் உள்ள காளை. இதோடைய வாரிசு தான் இது. இது வரைக்கும் ஒரே ஒரு கன்றுக்குட்டி தான் உற்பத்தி ஆகிருக்கு. அதுவுமே ஃபீமேல் காஃப். அந்த சாய்வால் கிடேரியை சேலஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்குது.
இப்போ இதுவே இது பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம நண்பருடைய மலை மாட்டு கண்டு, கிடேரி கண்டு. பொதுவாக மலை மாட்டு கண்டு வந்து ரொம்ப பதட்டமாக இருக்கும், ஆளுகளை கடிக்க வரும், முட்டை வரும். இது வந்து நம்ம பக்கத்தில் இல்லைன்னா மனசு ஒடிஞ்சு போயிடும். நம்ம மேய்ச்சல்ல நம்ம பக்கத்தில் இல்லைன்னா கத்தி கூப்பிடும், பா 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 ஐ பார்க்குது பார்த்தீங்களா? நல்லா நல்லா ஆசையாக இருக்கும் நம்மகிட்ட. நானுமே ரொம்ப நேசித்து வளர்க்கக்கூடிய ஒரு கண்ணுக்குட்டி இது. நம்மக்கிட்ட இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா காங்கிரேஜ் தான், எல்லாமே காங்கிரேஜ் தான். ஒரு ரெண்டு மட்டும் சாய்வால் இருக்குது. அது வந்து ராத்தி கலரில் இருக்கக்கூடிய ஒரு சாய்வால், சாய்வால் அமைப்பு தான். முகம் மட்டும் கலர் அந்த கலரில் இருக்குது. நம்ம நண்பர்கிட்டேருந்து வாங்கிட்டு வந்தது. நம்ம ஒரு சிங்கிள் ப்ரீட் ஃபார்ம் தான், காங்கிரேஜ் ப்ரீடிங் தான் பண்ணுறோம். அது போக ஒரு 2 சாய்வால், ஒரே ஒரு மலைமாட்டு கண்ணுக்குட்டி இருக்குது. நம்ம இது வந்து நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் வாங்கிட்டார், மெயின்டெனன்ஸுக்கு கொடுத்துருக்காப்புல. இப்போ போன வாரம் தான் வாங்கினாப்புல, 8000 ரூபாய்க்கு வாங்கினாப்புல. இதே மாதிரி உள்ள கண்ணுக்குட்டிலாம் 7000 ரூபாய்க்கு சேலாச்சு. இந்த ஒரு கண்ணுக்குட்டி மட்டும் அவர் கலர் பிடிச்சதுனால எக்ஸ்ட்ரா ஒரு 1000 ரூபா கொடுத்து 8000 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துருக்கிறாப்புல. 8000 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து நம்மக்கிட்ட நம்ம மாட்டில் விட்டுருக்காப்புல. ரொம்ப அழகான கண்ணுக்குட்டி. அதுக்கப்புறம் நண்பர்களே, எனக்கு நான் வந்து ரொம்ப காங்கிரேஜில் ரொம்ப காங்கிரேஜ் ரொம்ப நேசித்து வளர்க்கக்கூடிய ஒரு ஆள். காங்கிரேஜ் மேலே ரொம்ப பைத்தியமாக இருக்கக்கூடிய ஒரு ஆள். இந்த மாடு பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் ஃபாலோ பண்ணி எடுத்த மாடு இது. இப்போ இது செனையா செனை கன்ஃபார்மாக இல்லையானுங்கிறது நமக்கு தெரியாது. பிடிச்ச மாடு உடனே எடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா இந்த மாடு கிட்டத்தட்ட தலையீத்திலே 13 லிட்டர் கறந்துருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு நல்ல மாடு. 2 தடவை கன்று போட்டிருக்குது. இப்போ செனை பிடிச்சா 3வது தடவை செனை பிடிச்ச மாதிரி, செனை பிடிச்சதுன்னா தேர்ட் லாக்டேஷன். மாடு வந்து ரொம்ப ரொம்ப கொஞ்சம் அடி வாங்கியிருக்குது, ரொம்ப வாடலாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கண்டிஷன் பண்ணுறோம். மழை பெஞ்சுதான் நமக்கு இப்போ திருநெல்வேலி இந்த அம்பாசமுத்திரம் தாலுக்கா படையங்குறிச்சி கிராமத்துக்கு பெரும்பாலும் பார்த்துக்கிட்டிங்கன்னா, அதான் இந்த அம்பாசமுத்திரம் சைடு பெரும்பாலும், ஐயோ காலை வேறு பக்கத்தில் வருது. ஆஹா, நம்மளை பார்த்து தான் வருது.
எவனடா தூக்கி போட்டு மிதிக்கணும்னு இருக்கேன். அதான்டா இளந்தாரி பிள்ளைக்கு அர்த்தம்.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன துரோகம்?
சரி, ஓகே. இதுக்கு முன்னால் இருந்த காலெல்லாம் நல்ல பாசமாக இருக்கும். இது லைனேஜ் வேணும், நல்லா பாலின வழியாக கொண்டு வரணும்னு அந்த காளையை அவசரப்பட்டு தந்துட்டு இந்த காலை எடுத்தது. ஆனால் இந்த காலை அந்த அளவுக்கு நம்மகிட்ட குணமாக இல்லை. எவனடா தூக்கி போட்டு மிதிக்கலாம், அதுதான்டா இளந்தாரி பயலுக்கு அழகு அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்குது மாடு.
என்ன சொல்லியிருந்தேன், அதான் அந்த மாடை பற்றி பேசியிருந்தோம். இந்த மாடை பற்றி பேசி முடிச்சுட்டு இன்றைய காணொலியை முடிச்சுக்கலாம்.
இந்த காணொலியில் ரொம்ப முக்கியமான ஒரு தகவல் என்னன்னா, இந்த மாடை பற்றி நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த மாடு வந்து காங்கிரேஜில் நல்ல பால் வர்க்கமான கண்ணுக்குட்டி உற்பத்தி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாடை நான் தேர்வு செஞ்சுருக்கிறேன். இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச மாடு. கிட்டத்தட்ட 4 வருஷம் பின்தொடர்ந்து இந்த மாடை நம்ம விலைக்கு வாங்கியிருக்கிறோம். இந்த மாடு எனக்கு விற்பனை செஞ்சது வந்து விவா ஃபார்ம்ஸ் ராஜேஷ் அண்ணன். ஏற்கனவே நம்ம விவா ஃபார்ம்ஸ் ராஜேஷ் அண்ணனோட பண்ணையில் நம்ம ஒரு காணொலி நம்ம செஞ்சிருப்போம். அதை பார்க்காதவங்க பாருங்கள். சரி, ஓகே. இப்போ தான் இந்த மாடு ஒல்லியாக இருக்குது. ஆனால் 4 வருஷத்துக்கு மேலே குஜராத்தில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த காணொலியில் வரக்கூடிய அண்ணன் யாருன்னா நம்ம திமிழ் ஃபார்ம்ஸ் கார்த்திக் மகாதேவன் அண்ணன் தான் இந்த வீடியோவில் வராங்க. பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எடுக்கப்பட்ட காலகட்டம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜனவரி 2020. இது பார்த்துக்கிட்டிங்கன்னா குஜராத்தில் கட்ச் டிஸ்ட்ரிக்டில் பூஜுங்கிற இடத்துக்கு பக்கத்தில் தான் இந்த மாடு இருந்திருக்கு. அங்குள்ள வீடியோ தான் பார்க்குறீங்க. மாடு தலையீத்துக்கு லேசாக மடி வைக்க ஆரம்பிச்சிருக்குது. அதுவே இந்த ரெண்டாவது ஃபோட்டோவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா மார்ச் 2020, அதாவது இந்த நம்ம ராஜேஷ் அண்ணன் ஊரப்பாக்கம் பண்ணையில் கட்டியிருக்கிறாங்க. மடியெலாம் நல்லா வச்சிருக்குது. கண்ணு போடுற ஸ்டேஜில் இருக்குது பாருங்க. நம்ம விவா ஃபார்ம்ஸ் ராஜேஷ் அண்ணன் இப்போ ரீசெண்டாக குஜராத்லேருந்து லோடு காங்கிரேஜ் லோடு எடுத்திருக்காங்க. ஸோ தரமான காங்கிரேஜ் மாடுகள் தேவைப்படும் நண்பர்கள் ராஜேஷ் அண்ணன்கிட்ட பேசி உங்கள் மாடை தேர்வு பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த மாடு 2020 ஜனவரியில் லேசாக மடி வச்சிருக்குது. மார்ச் 2020 நல்லா கண்ணு போடுற மாதிரி நல்லா மடி இறங்கிருக்குது பாருங்க. தலையீத்திலே கிட்டத்தட்ட 13 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள மாடுன்னு சொன்னாங்க. அதனால தான் நம்மளுடைய ப்ரீடிங்க்கு தேர்வு பண்ணியிருக்கிறோம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய ஃபோட்டோ 2022 ஸ்டார்டிங்கில் எடுக்கப்பட்ட ஒரு செல்ஃபி. இந்த ஃபோட்டோவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த காளைக்கு பின்னால் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் இந்த மாடு. இந்த மாடை நல்லா ரெடி பண்ணணும். அதாவது இப்போ நம்மக்கிட்ட செனை கன்ஃபார்ம் இல்லை, செனை இல்லைங்கிற மாதிரி தான் நம்மக்கிட்ட இப்போ நம்ம கைக்கு வந்திருக்குது. நல்லா மழை பெஞ்சு புல்லுலாம் நல்லா நல்ல பச்சை புல்லில் மாடு மேயும் போது ஆட்டோமேட்டிக்காக ஹீட்டுக்கு வந்து காளையோட மேட்டாயிரும். நம்ம இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ளார ஒரு தரமான கண்ணுக்குட்டி இந்த மாட்டிலேருந்து எதிர்பார்க்கலாம். நல்ல இள மாடு. இந்த மாடை எப்படி தயார் பண்ணணும்னு இந்த மாடை எப்படி நான் தயார் பண்ண போகிறேன்னா, மாட்டுக்கு குடற்புழு நீக்கம் ஃபஸ்ட்டு தரணும். ஒல்லியாக இருக்கிற மாட்டுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம தர வேண்டிய ஒரு முக்கியமான சிகிச்சையை குடற்புழு நீக்கம் தான். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக லிவர் டானிக்கும் தந்துக்கலாம். ஹிமாலயன் பட்டிசான்னு மாடை நல்லா விறுவிறுன்னு நல்லா சாப்பிடக்கூடிய ஒரு ஆயுர்வேத மிக்சர் ஒன்று இருக்குது. ஹிமாலயன் பட்டிசாவும் தரலாம். கொஞ்சம் ஓரளவு நல்லா மேய்ச்சி பருத்தி விதை அதோட கொஞ்சம் கலப்பு தீவனம் ஒரு நாளைக்கு ஒரு 2 கிலோ தந்தனா மாடு நல்லா தெளிஞ்சிரும். ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 80 ரூபா செலவு பண்ணணும். 80 ரூபா செலவு பண்ணுறோம்னு வைங்களேன். இன்னும் அடுத்த ஒரு மழை பெய்யறதுக்கு இன்னும் ஒரு மொத்தத்தில் ஒரு 3 மாதம் இருக்குன்னு வைங்களேன். ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் 15 வருது மழை. ஆகஸ்ட், செப்டம்பர், அப்புறம் 60 75 நாள். 75 இன்ட்டு 60 ரூபான்னு போடுவோம். 60 ரூபான்னு போட்டோன்னா 4500 ரூபா கிட்ட வருது அப்ராக்சிமேட்டாக. ஒரு 4500 ரூபா செலவு பண்ணோன்னா மாடு செனை பிடிச்சிரும். நல்லா தரமான மாடாக நம்மகிட்ட நிற்கும். மாடு வாங்கின விலைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டோட சேர்த்து 55,000. மாடு கொஞ்சம் ஒல்லியாக இருந்தாலும் நல்ல லைனேஜுக்காண்டி நம்ம விலை கொடுத்து எடுத்துருக்கிறோம். 55,000, 5,000 ரூபா செலவு, மேய்க்கிறது எல்லாம் சேர்த்து அதிகபட்சம் 15,000 போட்டாலுமே கிட்டத்தட்ட நம்ம ஏரியாவுக்கு செட் ஆகிற மாதிரி கண்டிஷனில் இருக்கக்கூடிய மாடு 70,000 ரூபாய்க்கு நம்மக்கிட்ட நிற்கிது.
நம்ம ரொம்ப நேசித்த ஒரு மாடு. 4 வருஷம் ஃபாலோ அப்பில் ஃபாலோ பண்ணி எடுத்த மாடு. இப்படி தான் நம்ம பெரும்பாலும் ஒரு ஒரு மாடும் நம்ம தேர்வு பண்ணுறோம். காங்கிரேஜை வச்சு கண்டிப்பாக ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு முனைப்பில் தான் நம்ம வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக காங்கிரேஜில் சராசரியாக 15 லிட்டர் கறக்கிற மாதிரி ப்ரீடை ரெடி பண்ணணுங்கிற வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த காணொலி இந்த காங்கிரேஜ் சம்மந்தப்பட்ட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.